பாபநாசம் அருகே இயற்கையாக அமைந்திருக்கும் மணல் திட்டினை அள்ளுவதற்கு அனுமதி வழங்கிய அரசாணையை ரத்து செய்ய வலியுறுத்தி அரசியல் கட்சிகளுடன் இணைந்து வட்டாட்சியரிடம் மனு அளித்த கிராம மக்களால் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏன்னா இது வந்து ஒரு கிராமத்து ஒரு ஊர் பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு அஞ்சாறு சட்டமன்ற தொகுதியோட பிரச்சனை. சட்டமன்ற தொகுதியோட மக்களோட உயிர் பிரச்சனை இது.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா கொள்ளிடம் கரையோர பகுதியில் திருவைக்காவூர், மன்னிக்கரையூர், மேலமாஞ்சேரி, கீழமாஞ்சேரி, நடுப்படுகை உள்ளிட்ட பத்துக்கு மேற்பட்ட கிராம பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். கொள்ளிடத்தில் வெள்ளம் மற்றும் மழை, புயல் காலங்களில் தற்போது எடக்குடி கிராமத்தில் அமைந்திருக்கும் மணல் திட்டில் பொதுமக்கள் தங்கியிருப்பது வழக்கம். இந்நிலையில் எடக்குடியில் சுமார் பதினைந்து ஏக்கரில் மணல் திட்டு ஒன்று அமைந்துள்ளது. இதை பொதுப்பணித்துறை கனிம வளமாக பயன்படுத்தி வருகிறது. இந்த பகுதியில் இயற்கையாக அமைந்திருக்கும் மணல் திட்டில் மணல் அள்ளுவதற்கு அனுமதி வழங்கிய அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இரண்டு ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் இருக்கும் நிலையில் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தனித்தனியாக வட்டாட்சியரிடம் விவசாயம் செய்ய நிலத்தடி நீரை காப்பாற்றி மணல் அள்ளுவதை தடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுக்களை வழங்கினர். பொதுமக்கள் மனு வழங்கும் நிகழ்ச்சியில் அவர்களுடன் இணைந்து பாஜகவினர், தமிழக வெற்றிக் கழகத்தினர், கரும்பு விவசாயிகள் சங்கத்தினர், வன்னியர் சங்கத்தினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா திருவைகாறு ஊராட்சி எடக்குடி கிராமத்திலங்க நூறு வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளத்தால் அடித்து வரப்பட்ட ஒரு இருபது அடி உயரத்துக்கு ஒரு பதினஞ்சு ஏக்கருக்கு மேலே மணல் படிஞ்சிருக்கு. அந்த மணலை வந்து உதயகுமார் என்ற நபர் வந்து போலியாக அதை வந்து மண்ணுன்னு சொல்லி அரசாங்கத்தை ஏமாற்றி லைசன்ஸ் வாங்கியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லைசன்ஸ் வாங்கியிருக்காரு பதினோரு மாதத்துக்கு. அந்த பதினோரு மாதங்கிற இந்த ஆறாம் மாதம் முடிய போகுது. இதுக்கடையில் ரெண்டு பேர் நாங்கள் வந்து ஹைகோர்ட்ல வந்து ரிட்டு போட்டிருக்காங்க. ரிட்டு போட்டு அந்த உதயகுமாரங்கிற மணல் அட்டுறதுக்கு அங்கே முயற்சி பண்ணுறாரு. வண்டி இன்னமும் ஜேசிபி அந்த மணல் குவாரில் தான் இருக்குது. அந்த மணலை அள்ளுனாக்கா வெள்ளம் வரும்போது வெள்ளம் உடையுங்க, கொ- கொள்ளிட கரை உடையும். கரை உடஞ்சிதுன்னா கொள்ளிடத்தை தாண்டி சீர்காழி வரைக்கும் போகிற தண்ணி கூட திருப்பி ரிட்டர்ன் ஆகும். இதனால பார்த்தீங்கன்னா பாபநாசம், கும்பகோணம், திருவிடைமருதூர், பூம்புகார், சீர்காழி வரைக்கும் தண்ணி பாயுங்க. தண்ணி பாய்ஞ்சுன்னா பல லட்சம் மக்களுடைய உயிர் வந்து இது பாதிக்கப்படும். இந்த உடனடியாக இதை வந்து இந்த மணல் குவாரியை ரத்து பண்ணலனா அடுத்து வந்து நாங்கள் நேராக மாவட்ட ஆட்சியரை பார்ப்போம். அதுக்கு அடுத்து முதலமைச்சருக்கு வந்து நேராக chennai கிளம்பி அங்கே போய் மனு கொடுக்கலான்னு இருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு கிராமத்து ஒரு ஊர் பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு அஞ்சாறு சட்டமன்ற தொகுதியோட பிரச்சனை. சட்டமன்ற தொகுதியோட மக்களோட உயிர் பிரச்சனை இது.